கோபி சொன்ன மாதிரி இங்க இருக்கிற எல்லாருமே ஓரளவுக்கு நண்பர்கள் நிறைய பட விழாக்கள் அப்பப்போ பங்கு போய்றது உண்டு ஆனால் இந்த பட விழா வந்து கொஞ்சம் எனக்கு வித்தியாசமானது குறிப்பாக சொன்னா ரொம்ப ஆத்மார்த்தமான நண்பர்களை சில காலம் கழித்த நான் பார்த்தேன் நண்பன் அமீர் சிவா கணி பொதுவாளர் ராம் சாம் அப்படின்னு எல்லாருமே நான் பார்த்தேன் ஒரு அற்புதமான திருமணம் அது டேக் மச் ஆஃப் மச்சோப்பியா உங்களிடம் இருப்பது என்ன என்பது முக்கியமே அல்ல அதை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது மிக முக்கியம் அதை போல இந்த ஒரு வாய்ப்பை ராமும் பொதுமிக

తిం పొచునాతి నివం పొచునాతి తిం పొచ్సింరా, ఈసికుటాకెంది కందాప్కు నివంగారది పొకుం. చిం పొకుడాతిల్యా పొకుంది చ్సింరా, చ్స� படைப்புகளும்டங்களும்குதிகளும்ஸ்க்க்க்க்க்க அந்த பக்கம் அதுதான் அன்னைக்கு அமீர் எடுத்தாங்க சிவா எடுத்தான் கிராஸ் அட் சோஃபார் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ப்ளீஸ் கிராஸ் கிராஸ் ஒரு கோடு அந்த கோட்டை தாண்ட பறக்கத்துக்கு செலவு இருக்கலாம் இவ்வளோ அம்மா அம்மாவும் அப்பாவும் பறந்து நம்ம பார்த்தோம் முதன் முதலில் அந்த விங்ஸை ஓப்பன் பண்றதுக்கான அந்த காட்ஸ் அந்த தைரியம் அந்த நம்பிக்கை இதுக்கு முன்னாடி பறக்க அந்த மலை ஊச்சல இருந்து கீழே பார்த்தா அது தலை தெரியும் ஆனா கொஞ்சம் நம்ம வந்து பார்த்தா வானமும் தெரியும் எதை பாக்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம் ஒடிசி தரி ஹோ அப்படிங்கும்போது ஸோ அந்த மாதிரி இந்த மொத்த டீமுமே ஒரு அற்புதமான ஒரு நல்ல இலக்கை பாசிட்டிவான இலக்கை நோக்கி சென்று அடையணும்

நன்றி கவனம் சார் யூஆர் கிரேட் இன்ஸ்பிரேஷன் டு ஆல் அஸ் உங்களுடைய திருமலை திரைப்படம் யாராலையும் மறக்க முடியாது தேங்க்யூ நீங்கள் சொன்ன மாதிரி படத்தை எடுக்கிறோம் ஆரம்பிக்கிறோம் ஆனால் அதை கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் ஒரு லெசன் எங்கள் தயாரிப்பாளருக்கு ஆழமாக உள்ள பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஓகே நெக்ஸ்ட் நாம் வந்து இந்த மாதிரி அலங்கரிக்க அழிக்க போகுது திரு சக்தி அவர்கள் சக்தி ஃபில்ம் ஃபேக்ட்ரி டிஸ்ட்ரிபியூட்டர் விநாயகர் சார் ஐயா சக்தி அவர்கள் வாங்க சார்